ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் form 15G fill பண்ணுறது எப்படி. அதாவது இந்த form 15G எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய PF அக்கௌண்ட்லேருந்து நம்மளுடைய PF amount எல்லாமே ஃபுல்லாக விட்ரா பண்ணுறதுக்கு இந்த form 15Gயை நம்ம வந்து மேனுவலாக ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணணும். இந்த form 15Gயை ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம PF அக்கௌண்ட்லேருந்து ஃபுல் அமௌண்ட்டையும் விட்ரா பண்ணி எடுக்க முடியும். ஸோ இந்த form 15G நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னாக்கா உங்களுடைய PF அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய PF அமௌண்ட்டை விட்ரா பண்ணி எடுக்க முடியாது. ஸோ இந்த form 15Gயை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா form 15Gனுடைய எம்டி ஃபார்ம் இது. ஸோ இந்த ஃபார்ம்னுடைய லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்மை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துங்க. ஸோ ஏன் அப்படின்னா இந்த form 15Gயை நம்ம மேனுவலாக கையால் ஃபில் பண்ணி தான் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து மொத்தம் 3 பேஜ் இருக்கும். ஸோ இந்த 3 பேஜ் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட்டு கொடுத்துருப்பாங்க. பார்ட் 1 ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு 2 பார்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட் 2 வந்து நம்ம எப்பவுமே ஃபில் பண்ண தேவையில்லை. பார்ட் 1 மட்டும்தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். ஸோ இந்த பார்ட் 1 ஃபில் பண்ணாலும் 3 பேஜுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி PDF ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி தான் நம்ம வந்து PF withdraw பண்ணும்போது form 15G வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பார்ட் 1 நம்ம எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணுறது, ஸோ அதை தான் நம்ம இப்போது பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய நேம் கேட்குறாங்க, நேம் ஆஃப் the assessee அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போ உங்களுடைய நேமை கரெக்டாக நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அந்த பேன் நம்பரை கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் கேட்குறாங்க. ஸ்டேட்டஸ் வந்து இண்டிவிஜுவல் அப்படின்னு கொடுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 4வது காலமில் ப்ரீவியஸ் இயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே தான் நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2022-23 ஃபினான்ஷியல் இயரில் இருக்கும். ஸோ இங்கே ப்ரீவியஸ் இயர் அப்படின்னும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021-22 அப்படின்னு கொடுத்துரும். ஸோ இங்கே தான் நம்ம நிறைய தப்பு பண்ணுறது. ஸோ நீங்கள் இங்கே வந்து ப்ரீவியஸ் இயர் அப்படின்னும் போது இப்போ நம்ம கரண்ட்டாக எந்த இயரில் இருக்கோமோ ஸோ அந்த இயரை தான் நீங்கள் இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். அப்போ 2022-23 அப்படின்றது நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெசிடென்ஷியல் ஸ்டேட்டஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அங்கே வந்து நீங்கள் ரெசிடென்ட் அப்படின்னு கொடுத்துங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டோர் நம்பர் கேட்குறாங்க. டோர் நம்பரை நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிங்க. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நேம் ஆஃப் the premises, அதாவது உங்கள் வீட்டுக்கு ஏதாவது பேர் இருந்ததுன்னா அந்த பேரை வந்து கேட்குறாங்க. அங்கே இருந்தால் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னு எம்டியாக விட்டுடுங்க. அடுத்து ஸ்ட்ரீட் நேம் கேட்குறாங்க. ஸோ ஸ்ட்ரீட் நேம் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா லொக்காலிட்டி கேட்குறாங்க. ஸோ உங்களுடைய ஏரியா வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து டவுன், சிட்டி, டிஸ்ட்ரிக்ட் கேட்குறாங்க. ஸோ உங்கள் ஊர் பேரையும் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பேரையும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட் கேட்குறாங்க. ஸ்டேட்டை வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்தது பின் நம்பர் கேட்குறாங்க, அதாவது போஸ்டல் கோடு. போஸ்டல் கோடு நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து 13வது காலம் உங்களுடைய இமெயில் ஐடி கேட்குறாங்க. இமெயில் ஐடி நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். அதாவது உங்கள் பிஎஃப்லேயும் உங்கள் ஆதார்லேயும் நீங்கள் என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பரை கரெக்டான நம்பரை நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 15வது காலம் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டேக்ஸ் பே பண்ணி இருந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு டிக் பண்ணிங்க, இல்லை அப்படின்னா நோ அப்படின்னு வந்து டிக் பண்ணிங்க. அடுத்து 16வது காலம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா estimated income for which this declaration is made அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கரெக்டாக நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா விட்டுடுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 17வது காலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிஎஃப் அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. ஸோ உங்கள் பிஎஃப் அமௌண்ட்டு இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அமௌண்ட்டு தெரிஞ்சால் நீங்கள் ஃபில் பண்ணுங்கள், இல்லைன்னா அதையும் விட்டுடுங்க. அடுத்து 18வது காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் 15G வந்து நீங்கள் எத்தனை முறை ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு அது கரெக்டாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபில் பண்ணி இருந்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா நீங்கள் நில் கொடுத்துருங்க. அதே மாதிரி அக்ரிகேட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் கரெக்டாக தெரிஞ்சால் ஃபில் பண்ணுங்கள், இல்லைனா நில்லுன்னு கொடுத்துருங்க. மேக்ஸிமம் 18வது காலம் நீங்கள் எப்பயுமே நில்லுன்னே கொடுத்துருங்க. அடுத்தது 19வது காலம் வந்து பார்த்தீங்கன்னா details of income for which the declaration is filed அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது identification number of relevant investment or account அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஃப் அமௌண்ட்டை வந்து விட்ரா பண்ண பார்த்ததுனால உங்கள் பிஎஃப் நம்பரை நீங்கள் இங்கே வந்து மென்ஷன் பண்ணிங்க. இந்த பிஎஃப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஏஎன் கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து உங்களுடைய PF number இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் PF ஸ்லிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் PF number இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிங்க. அடுத்து நேச்சர் ஆஃப் இன்கம் கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேச்சர் ஆஃப் இன்கம் வந்து நம்ம PF withdraw பண்ண பார்த்தோம்னா PF withdrawal அப்படின்னு கொடுத்துங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா section under which tax is deductible அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து PF withdraw பண்ணுறதுனால நீங்கள் இங்கே வந்து செக்ஷன் 192A அப்படின்னு கொடுத்துங்க. இது வந்து FD வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னா, அதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டு பேங்க்கில் இருந்து, அதாவது பேங்க்கில் நீங்கள் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ அதை வந்து வித்ட்ரா பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா செக்ஷன் 194A அப்படின்னு கொடுத்துங்க. ஸோ இங்கே வந்து அமௌண்ட் ஆஃப் இன்கம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே வந்து அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கொடுங்க, இல்லை அப்படின்னா அந்த இடத்த எம்டியாக விட்டுடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்னேச்சர் ஆஃப் the declarant அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் கையெழுத்து அங்கே நீங்கள் போட்டுருங்க. அடுத்து டிக்ளரேஷன் ஆர் வெரிஃபிகேஷனில் வந்து உங்கள் நேம் கேட்பாங்க. உங்கள் நேமை ஃபில் பண்ணிங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் எண்டிங் ஆன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கரண்ட்டாக இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இயர் வந்து பார்த்திங்கன்னா 2022 to 23. இந்த ஃபினான்ஷியல் இயர் எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 31, 2023 தான் முடியுது. அதனால் அந்த கரெக்டான எண்டிங் இயரை நீங்கள் அங்கே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி relevant to the assessment year அப்படின்னும் போது 23லேருந்து ஒரு வருஷம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா 24. ஸோ அதுக்கப்புறம் தான் அது வரும். அதனால் வந்து 2023-24 தான் உங்களுடைய அசஸ்மெண்ட்டு இயராக இருக்கும். அதனால் அந்த இயரை நீங்கள் அங்கே வந்து மென்ஷன் பண்ணிங்க. ஸோ அதே மாதிரி தான் கீழே இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேம் டேட்டாவை தான் நீங்கள் இங்கே வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். So previous year ending on அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் 31, 2023. ஸோ அது அசஸ்மெண்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா 2023-24 அப்படின்னு நீங்கள் வந்து கரெக்டாக கொடுத்துடணும். ஸோ அடுத்து கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிக்னேச்சர் ஆஃப் டிக்ளரண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கையெழுத்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ அடுத்து பிளேஸ் வந்து கேட்குறாங்க. பிளேஸை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிடுங்க. அடுத்து டேட் கேட்குறாங்க. நீங்கள் எந்த டேட்டை வந்து அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டை நீங்கள் வந்து ஃபில் பண்ணிங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1 வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா ஸ்கேன் பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்ட் 2வையும் வந்து ஸ்கேன் பண்ணிட வேண்டியதுதான். இந்த 3 பேஜை நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா PDF ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி வச்சிங்க. நீங்கள் வந்து PF வந்து வித்ட்ரா பண்ணும்போது ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபார்ம் 15Gன்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த இடத்துல உங்கள் ஃபார்ம் 15Gயை வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் இந்த ஃபார்ம் 15Gயை அப்லோட் பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த ஃபார்ம் 15G நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்கள் PFலேருந்து உங்கள் PF amount full amount நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். ஸோ இந்த ஃபார்ம் 15Gயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னாக்கா ஸோ PF அமௌண்ட்டை வந்து வித்ட்ரா பண்ண முடியாது. ஸோ உங்கள் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. கிளைம் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் ஃபார்ம் 15Gயை வந்து நீங்கள் ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா தான் உங்கள் PF amount full amount நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் PF amount வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணும்போது ஸோ ஃபார்ம் 15Gயை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபில் பண்ணி ஈஸியாக ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அதிகமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.